வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode of Channel G. ஆலய உலா என்ற இன்றைய நிகழ்ச்சியில் சிந்திக்க எடுத்துக்கொள்ளும் திருத்தலம் பாண்டிய நாட்டு திருத்தலங்களில் ஒன்றான திருவேடகம். சிவஸ்தலத்தின் பெயர் திருவேடகம், சுவாமி பெயர் ஏடகநாதேஸ்வரர், இறைவியார் ஏலவார்குழலி. இது தேவார பாடல் பெற்ற திருப்பதிகம். சம்பந்தர் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் வன்னியும் மத்தமும் என்ற திருப்பதிகம் இந்த பாடலுக்குரிய சிறப்பு பதிகமாக போற்றப்படுகிறது. மதுரையிலிருந்து சோழவந்தான் சுமார் இருபது கிலோமீட்டர். சோழவந்தான் செல்லும் வழியிலே திருவேடகம் என்ற ஊர் சோழவந்தானுக்கு முன்பாக ஐந்து கிலோமீட்டர் முன்பாக அமைந்துள்ளது. திருவேடகம் செல்வதற்கு பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து நகர பேருந்துகள் இருக்கின்றன. இனி தல வரலாறை சிந்திப்போம். மதுரையை அரசாண்டு வந்த கூன்பாண்டியன் சமண சமயத்தைச் சார்ந்தவனாக இருந்தான். அந்த மன்னனின் மனைவியார் மங்கையர்க்கரசி ஒரு சிறந்த சிவபக்தை. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக திகழ்பவள். சைவத்தை காப்பாற்ற எண்ணி மங்கையர்க்கரசி தமது அழைப்பின் பேரில் திருஞான சம்பந்தர் மதுரைக்கு வந்தபோது திருநீறு பூசி அரசன் கூன்பாண்டியனின் வெப்பு நோயை நீக்க உதவினார். அங்கிருந்த சமணர்கள் ஆத்திரமுட்டு சம்பந்தருடன் அனல்வாதம் புனல்வாதம் புரிந்தனர். சமணர்கள் தங்கள் ஏட்டை தீயில் இட்டபோது அது எரிந்து சாம்பலாயினது. ஆனால் சம்பந்தர் திருநள்ளாறு பதிகம் எழுதி அந்த ஏட்டை தீயில் இட்டபோது அது எரிந்து சாம்பலாகாமல் பச்சையாகவே இருந்தது. அதனால் அது பச்சை பதிகம் என்று இன்றளவும் சைவ பெருமக்களால் போற்றப்படுகிறது. அடுத்தது புனல்வாதத்தின் போது சமணர்கள் எழுதிய ஏட்டை வைகை ஆற்றில் விட்டபோது அது ஆடோடுடன் சென்று கரைந்து விட்டது. ஆனால் சம்பந்தர் எழுதியிட்ட ஏடு வைகை ஆற்றில் இட்டபோது அது வைகை நதியை நீரோட்டத்தை எதிர்த்துச் சென்றது. அது சமயம் எழுதிய திருவேட்டில் எழுதிய பாடல் வாழ்க அந்தணர் என்ற பாடல். இது திருப்பாசுரம் என்று சைவ பெருமக்களால் மிகவும் போற்றப்படுகிறது.
மதுரை பாண்டிய மன்னனின் மந்திரியார் குலச்சிறையார் என்பவர் குதிரையின் மீதேறி வைகை நதியின் நீரோட்டத்தை எதிர்த்துச் செல்லும் ஏட்டை பின்தொடர்ந்து அந்த ஏடு எந்த இடத்தில் ஒதுங்குகிறது என்பதை கண்டறிய துணிந்தார். வைகை ஆற்றின் கரையில் ஒதுங்கிய அந்த ஏடு திருவேடகம் என்ற திருத்தலத்தில் ஒதுங்கியது. அங்கே பாண்டிய மன்னன் ஒரு சிவலிங்கத்தை கண்டு அங்கு ஒரு ஆலயம் அமைத்தான். அதுவே திருவேடகம் என்ற திருத்தலமாக இன்று சைவ பெருமக்களால் போற்றப்படுகிறது. மதுரையில் இருந்து வடக்கே வைகை நதியின் கரையோரம் அமைந்துள்ள இந்த சிவஸ்தலம் திருவேடகமாகும். இங்கு வைகை நதி தெற்கு வடக்காக ஓடுவதால் காசிக்கு நிகரான சிறப்புடையதாக இந்த தலம் கருதப்படுகிறது. இந்த தலத்தில் ஒரு நாள் தங்கி இருந்து இறைவனை முழு மனதுடன் இறைவனை முழு மனதுடன் மறுபடியும் சொல்கிறேன், இறைவனை முழு மனதுடன் பூஜை செய்து அர்ச்சனை முதலியன செய்து வழிபட்டால் காசியில் ஆயுள் முழுவதும் வாழ்ந்த புண்ணியம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. பிரம்மா, பராசரர், வியாசர் ஆகியோர் இத்தலத்தில் இறைவனை வழிபட்டு உள்ளனர். இக்கோவிலில் உள்ள காலபைரவர் மிகவும் விசேஷமாக அந்த ஊர் மக்களால் போற்றப்படுகிறது. இந்த திருத்தலத்தின் சிறப்புகள்: மூலவர் சிவலிங்க திருமேனி, கருவறை வேலைப்பாடுகள் அமைந்து காணப்படுகிறது. நடராஜர் சன்னதியில் இத்தல தீவ தேவார திருப்பதிக பாடல்கள் சலவைக்கல்லில் எழுதப்பட்டு பதிக்கப்பட்டுள்ளது. தல தீர்த்தமான பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபட்டால் சித்த பிரம்மை நீங்கும் என்பது இந்த தலத்தின் தனிப்பெரும் சிறப்பாக சொல்லப்படுகிறது. இந்த தலத்தில் அம்மன் சன்னதி தனியாக அமைந்துள்ளது. திருஞான சம்பந்தரம் சிற்பமும் சின்முத்திரையுடன் தலை மாலையுடன் கையில் தாளமின்றி அழகாக காட்சி தருகிறது. பங்குனி உத்திரம் முதலிய உற்சவங்கள் சிறப்பாக நடைபெறுகிறது. ஏழு எதிரே ஏறிய விழா ஆவணி முதல் நாளில் நடைபெறுகிறது. திருவேடகமுடைய நாயனார் என்னும் இங்குள்ள கல்வெட்டில் பாகனூர் கொற்றது திருவேடகம் என்ற இறைவன் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாய்ப்பு கிடைக்கும்போது அவசியம் சென்று பார்க்க வேண்டிய ஒரு திருத்தலம் திருவேடகம். வாழ்வில் ஒரே ஒரு முறையாவது திருவேடகம் சென்று இறைவனை தரிசித்து இறையருள் பெறுவோம், இன்புறுவோம். சிவாய நம. அன்பு நேயர்களே, உங்கள் கருத்துக்களையும் எண்ணங்களையும் எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcast channel G at Gmail dot com. இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.